திருவெற்றியூர் சிலம்ப வீரர்கள் அந்தமானில் 51 பதக்கங்களை வென்றனர். அந்தமானில் முதல் முறையாக நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் யுத்தவர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் வென்றது. தமிழகத்தின் பாரம்பரிய கலையான சிலம்பம் தற்போது உலக பிரசித்தி பெற்றுள்ளது. இந்நிலையில் சிலம்பம் போட்டிகளை நடைபெறாத அந்தமானில் முதல் முறையாக Youth Game Federation of India தேசிய செயலாளர் திரு விஜயன், மாநில தலைவர் திரு சவுந்தரராஜன் அவர்கள் முன்னிலையில் சிலம்ப ஆசான் சண்முகம் ஏற்பாட்டின் பேரில் சென்னை திருவெற்றியூர் யுத்தவர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் தமிழ்நாடு இணைந்து கடந்த ஜூன் 2ஆம் தேதி அந்தமான் தமிழர் சங்கத்தில் நடைபெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க இந்நிகழ்ச்சியில் இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து சிலம்ப வீரர்கள், வீராங்கனைகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இதில் திருவெற்றியூர் யுத்தவர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் பள்ளி சிலம்ப வீரர்கள், வீராங்கனைகள் ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், சுருள்வாள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் திறமையுடன் விளையாடி 33 தங்கப் பதக்கங்களையும், 10 வெள்ளிப் பதக்கங்களையும், 8 வெண்கலப் பதக்கங்களையும் சான்றிதழ்களுடன் சாம்பியன் கோப்பையையும் வென்று சாதனை படைத்தது தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தனர். வெற்றி பெற்ற சிலம்ப வீராங்கனைகள் இன்று பகல் திருவெற்றியூர் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு வந்து இறங்கியவர்களுக்கு யுத்தவர்ம சிலம்ப பள்ளி காப்பாளர் கணேசன் தலைமையில் சுரேஷ், பொருளாளர் அனுராதா, துணைத் தலைவர்கள் கண்ணன், கிஷோர் சிறப்பு விருந்தினராக அளித்த வீரர் வீராங்கனைகள் ஊர்வலமாக மெட்ரோ ரயில் ஸ்டேஷனிலிருந்து திருவெற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் வரை அழைத்து சென்று பாராட்டினார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச சிலம்ப போட்டி அந்தமான்ல சிறப்பாக ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிந்தது.
தொடர்ந்து யுத்தவர்ம சிலம்ப பள்ளி சிலம்ப ஆசான் சண்முகம் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார்.
இதுவரை இந்த உலக வரலாற்றில் வந்து அந்தமான்ல இதுவரைக்கும் வந்து சிலம்ப போட்டி என்பது இது வரைக்கும் அங்க நடக்கல. அதே மாதிரி சிலம்பம் நிகழ்ச்சி இல்லாத ஒரு இடத்துல சர்வதேச சிலம்ப போட்டியை நமது யுத்தவர்மா சிலம்ப போர்க்கலை அகாடமியும் அதே போன்று சர்வதேச Youth Game Federation of India, World Youth Game Federation of India இணைந்து இந்த சர்வதேச சிலம்ப போட்டியை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிந்தது. இந்த போட்டியில நமது இந்திய மாணவர்கள் பல்வேறு சாதனைகளை பொறுத்து ஓவரால் சாம்பியன் டைட்டில் பட்டமும் பெற்று மிகப்பெரிய அளவில் சாதனை புரிந்தார்கள். அந்த சிலம்ப மாணவர் மாணவிகளுக்கும் அனைவரும் சார்பாகவும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் நீங்க எல்லாரும் தெரிவிக்கணும். என்னன்னா, நமது தமிழருடைய ஒரு பாரம்பரிய கலையான சிலம்ப கலையை போற்றி பாதுகாக்க வேண்டும், உலகெங்கும் இந்த கலையை கொண்டு செல்ல வேண்டும் என்ற பல்வேறு முனைப்புகளோடு பல மூத்த ஆசான்கள் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கனவுகளை நிறைவேற்றும் வகையில உலக அரங்கிலே இந்த சிலம்பக்கலையை கொண்டு செல்லும் வகையிலே இந்த போட்டி சிறப்பாக அமைந்தது. அதெல்லாம் எல்லாற்றுக்கும் மேலாக இந்த போட்டி ஒரு சர்வதேச போட்டி, ஒரு மிக பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வாக அந்தமானிலே நடந்தது. மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி. அந்த சிலம்பத்திற்காக இந்த தமிழக அரசும் மத்திய அரசும் மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சிலம்ப மாணவர்களுக்கான ஒரு சலுகையை பெற்றுத்தர அனைவரும் முன்வர வேண்டும். அதே போன்று தமிழகத்திலே நமது திராவிட முன்னேற்ற கழகம் 40க்கு 40 என்று கைப்பற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நமது சிலம்ப கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இந்த வெற்றியை கொண்டாடும் விதத்தில் சிலம்பத்திற்கான வெற்றியும் அவர்கள் மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை, ஒற்றை கருத்தை ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிலம்ப ஆசாரங்கள் சார்பாக நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்திக் கொள்கிறோம். உங்களுடன் அன்புடன் ஜே குரு ஏழுமலை. நன்றி, வணக்கம்.